அம்மா வீட்டுக்கு எய்தாப்புல குடி வந்திருக்கேன்னு தான் பேரு. எங்க அம்மா என்ன ஒரு மனுஷியாவே மதிக்க மாட்டேங்காள. ஒரு கருவாடு, அதுவும் காஞ்சி போன கருவாடு. காஞ்சி போனாதான் கருவாடு. வர வர நமக்கு அறிவும் நகைச்சுவையும் அதிகமாயிட்டே இருக்க. ஆகட்டும் ஆகட்டும், என்னத்த போட்டு ஆகட்டும். ஒரு வாய் சோத்துக்கு என்ன ஆகான்னு பாடுபட வேண்டியதா இருக்கு. அம்மா வீட்டு பக்கத்திலேயே வாரமேன்னு என்ன கனவு கண்டுட்டு வந்தேன். நான் கண்ட கனவெல்லாம் கலைஞ்சு போச்சு. ஒரு கருவாடு எடுக்க போனதுக்கு எங்க அம்மா என்ன களவாணின்னு சொல்லிக்கிட்டு வாரியலால அடிக்க வந்தா. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு தான் உங்க அதிகாரம்னு நானும் பார்க்க தானே போறேன். சொல்ல போனா என் மைனிகாரியும் சரியில்லை, எங்க அம்மாவும் சரியில்லை. ரெண்டு பேரும் இப்ப கூட்டு சேர்ந்துட்டாவா அந்த வீட்டுல இருக்கப்பட்ட யாருமே சரியில்லை. அண்ணனா பெரிய அண்ணன் என்னமோ பாசமா எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புலயே குடி வந்துருமான்னு சொன்னா. வந்து உட்கார்ந்துருக்கே, ஒரு வாய் சோறு கூட தர மாட்டேக்கானே. என் புருஷனும் இதுல கூட்டுதான். என்ன செய்ய, இவங்களை எல்லாம் நான் நம்பி இருந்ததுனாலதானே இன்னைக்கு நான் ஒரு வாய் சோத்துக்கு கூட கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இனிமேலும் நான் இப்படி இருக்கவே மாட்டேன். எனக்குள் ஒரு மாற்றம் தேவை. இனிமேலும் நான் மாறாம இருந்தோம்னா அதுக்கப்புறம் நான் மனுஷியே கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுவே என்னை நல்லபடியாக வாழ வைக்கும். <laughs> என்னை யாருன்னு நினைச்சாவோ? இவங்க சாப்பாடு எனக்கு தரலன்னா நான் பட்னியா கிடப்பேன்னு நினைச்சாங்களோ? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மங்களகரமா சாம்பார்ல இருந்து நான் ஆரம்பிக்க போறேன். என் திறமை தெரியாம எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் பேசிக்கிட்டு இருக்காவோ. பேசட்டும் பேசட்டும், என் திறமைய நான் காட்டுனா ஆடி போயிருவாவோ. சாம்பாரே சாம்பாரே மணமணக்கும் சாம்பாரே. என் திறமை, எனக்கு பாட்டு பாட தெரியும், சமைக்க தெரியும். ஐயோ ஐயோ, எனக்கே எதை நினைச்சா எவ்வளவு பெருமையா இருக்கு. இன்னைக்கு சாம்பார் மணக்க மணக்க செஞ்சு ருசியா சாப்பிடணும். நான் செய்யற சாம்பார் மணத்துல எங்க அம்மாவும் மைனிகாரியும் ஓடியே வரணும். அவங்கள பார்க்க வச்சு நான் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். அதுதான் என்னோட நோக்கமே. சரி, நேராவது சீக்கிரமா காய்கறி எல்லாம் வெட்டுவோம். இன்னும் 10 நிமிஷத்துல சாம்பார் ரெடி ஆக போகுது. ஒளிச்சியா வைக்கிய சாப்பாட்டையும் கருவாட்டையும். எம்மாடி மேனகா, யாரம்மா என்ன இந்த அளவுக்கு பாசமா கூப்பிடுறது? எம்மாடி மேனகா, நல்லா இருக்கியா? வடிவு பாட்டி நீங்களா? ஆமாம்மா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லாதாம்மா இருக்கேன். வா விஷயத்தை கேள்விப்பட்டுதான் சங்கடப்பட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாம்னு வந்தேன் பாத்துக்க. எம்மாடி, என்ன புறவாசல்ல வச்சு சோறு பொங்குத மாதிரி இருக்கு? பாட்டி, கேஸ் தீந்து போயிட்டா, அதான் இப்படி புறவாசல்ல விறகடுப்புல வச்சு சமையல் பண்ணிட்டு இருக்கேன் பாத்துடுங்க.
ராணி கணக்கா இருந்த பிள்ளை இப்படி பொறாசல்ல உட்கார்ந்து சோறு பொங்கிக்கிட்டு இருக்கத பாக்கிறதுக்கு சங்கடமா தான் இருக்கு. பாட்டி சங்கடத்தை எல்லாம் பார்த்தா அப்புறம் வயிறு பசிக்கும், சாப்பிடாண்டமா? அது சரிதான் மக்கா, சாப்பிடணும் தான். எய்தாப்புல உங்க அம்மா வீடு இருக்கு. ஆனா பரிமளா இப்படி எல்லாம் பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. ஒரு வாரமா என் பேத்தி வீட்டுக்கு போயிட்டேன் பாத்துக்க. அதனாலதான் எனக்கு இங்க நடந்த விஷயம் எல்லாம் தெரியாது. பரிமளா முன்னாடி செல்லமாவள செல்லமாவளன்னு உன்னை கீழே இறக்கி விட மாட்டாளா? நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது பரிமளா கடைக்கு போனா எங்க போனாலும் உன்னை இடுப்புல தூக்கிக்கிட்டே தான் போவா பாத்துக்க. தாய் பாசம் பாட்டி, எல்லாம் தாய் பாசம். ஆமா, தாய் பாசம். இப்பதான் எல்லாம் வேஷமா போச்சே. ஆமா பாட்டி, என்னத்த செய்ய, எல்லாம் வேஷமா போயிட்டு. காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சிருக்க போலுக்க. ஆமா பாட்டி, காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வைக்கலாம்னு தான் வச்சிருக்கேன் பாத்துடுங்க. அப்படியா மக்கா? சரி சரி, வை வை. சாம்பார் நல்ல அளவோல வை என்ன? சரி பாட்டி. இன்னைக்கு உன் வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு பரிமளத்துக்கிட்ட போய் இன்னைக்கு நாலு வார்த்தை நாலு கேள்வி நான் கேட்காம விட மாட்டோம்ல. எப்படி பாசமா வச்சிருந்த பிள்ளைய இப்படி தூரம் ஒதுக்கி வச்சிட்டியா? வீட்டுக்கு வந்த மருமவள நல்லா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவியான்னு கேட்டுற மாட்டேன். ஆமா பாட்டி, எங்க அம்மா இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணமே எங்க மைனிகாரி தான். ஆமா, வீட்டுக்கு வந்தவளுவோ அவ்வளவு வேலைய காட்டாமலா இருப்பாளுவோ. உங்க அம்மையும் நல்ல வேலை வேலைக்கு சோறு கிடைக்கணுமேனு மருமவள மருமவளான்னு கொஞ்சிக்கிட்டு திரியா. ஏ அம்மா, வடிவு பாட்டி எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணுதாவோ. என் மனச புரிஞ்சுக்கிட்டு என் மனசுல உள்ள எல்லா குமுறலையும் டான் டான்னு சொல்லுதாவள. பாட்டி சொன்ன மாதிரி இன்னைக்கு என் கையால தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். எம்மா, எனக்குன்னு யாரு இல்லன்னு நினைச்சேல, இங்க பாரு, ஒரு பெரிய இரும்பு தூணே இருக்கு. வடிவு பாட்டி இன்னைக்கு உன்னை பார்த்து நறுக்குன்னு எப்படி நாலு கேள்வி கேட்க போறவன் மட்டும் பாருமா. மருமவளும் மாமியாரும் அப்படியே நில குலைஞ்சு போய் நிக்க போறியோ இந்த பாட்டி கேக்குற கேள்வியில. சாம்பார் நல்லா மணக்க. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான். நான் வச்ச சாம்பாரா இந்த அளவுக்கு மணக்கு. மணக்கட்டும் மணக்கட்டும். வடிவு பாட்டி இந்தாங்க சாப்பிடுங்க. சம்பா அரிசி சோறு, நல்ல மணக்க மணக்க சாம்பாரு, பப்படம், நார்த்தங்க பச்சடி. அக்கா, நல்ல அளவோட சமையல் பண்ணிருக்கிய. பாட்டி நல்லா சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் ருசி எல்லாம் தெரியும். சரி மக்கா. என்ன இது? பாட்டி சாம்பார் நல்ல டேஸ்டா ருசியா இருக்கா? வாய மூடிட்டு விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் இல்ல பாட்டி, சன்ஃப்ளவர் ஆயில்ல தான் தாளிச்சு ஊத்துனேன். நல்லா தான் இருக்கும் சாம்பார், சாப்பிடுங்க. அடி பாதவதி, கூறு கட்டவளே. பாட்டி, என்ன பாராட்டணும்னா நல்ல வார்த்தையால பாராட்டுங்க. இப்படி எல்லாம் கூறு கட்டவளன்னு சொல்லாதீங்க. வாயில வந்துட்டு போகுது. போட்டியாங்க. இவளா நான் பாராட்டணுமாம்ல? ச்சே, ஒரு வாரமா ஊருக்கு போயிட்டமே. இவ வீட்ல நடந்த சண்டை சச்சரவுலாம் என்ன ஏது விஷயம்னு தெரியாத இவகிட்ட பேசி தெரிஞ்சுக்கிடலாம்ல வந்தேன். ஒரு சோத்தையும் போட்டு அதுல குழம்பையும் ஊத்தி திங்க சொன்னா. யாத்தாடி என்ன எரிப்பு. யாத்தாடி, சோத்த வாயில வைக்கிறது காவல. ரெண்டு 2 கை உப்பு, 2 கை நிறைய மிளகாத்தூள அள்ளி போட்டிருப்பா போலுக்கே. ஒரு வாய் சோத்துக்கே நாக்கு தள்ளி போச்சா. ஏத்தாடி ஊறுபட்ட எரிப்பு, ரெண்டு காதுல இருந்து புகையெல்லாம் கிளம்புது. பாட்டி, சாம்பார் எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு சொல்லுங்க. பாட்டியா போட்டி. எம்மா என்ன எரிப்பு உப்பு. என் நாக்கு செத்து போயிரும் போலுக்கே. என்னது எரிப்பு உப்பு அதிகமா இருக்கா? நீ செஞ்ச சாப்பாட்டு லட்சணத்தை நீயே தின்னு பாருடி. அடி பாகவதி, ஒரு வாய் சோத்துல என் நாக்கு சாவடிச்சிட்டேடி. என்ன எரிப்பு எரிக்கி. ஒரு ஸ்பூன் சீனிய கூட திங்க முடியாதே. சீனிய தின்னா சுகர் ஏறும். ஐயோ, என் நாக்குக்கு இப்ப நான் என்ன செய்ய? இப்பதான் எனக்கு தெரியுது உன் வீட்டுல என்னென்ன விஷயம் நடந்திருக்கும்னு. உன் மாமியா எதுக்கு வீட்டை விட்டு உன்னை அடிச்சு பத்துறான்னு இப்பதான் எனக்கு தெரியுது. உன் மாமியா சரியான வேலையை தான் பாத்துருக்கா. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சிருந்தாங்கன்னா அவ்வளவுதான், ரெண்டே நாள்ல உன் மாமியார சமாதியா கிருப்பிய. பரிமளா, எங்க மாமியார் என்ன சமையல் பண்ண சொன்ன உடனே அதுல நிறைய மிளகாத்தூளையும் உப்பையும் போட்டு குடுன்னு எங்க அம்மா முன்னாடி சொல்லிருக்காவல்ல, அதே மாதிரிலாம் இந்த சாம்பாரையும் வச்சுட்டேன். எரிப்புல வடிவு பாட்டிக்கு காதுல என்ன புகை வருது. ஐயோ, இந்த வடிவு பாட்டி எங்க அம்மா வீட்டுக்குள்ள போறாவோ. எங்க அம்மா கிட்ட போய் இன்னைக்கு என்ன பத்தி பராதி சொல்ல போறாவோ. படுபாவி, இப்படி கண்ணீரும் கம்பளையுமா என்ன நிக்க வச்சுட்டாளே. பரிமளா, அடியே பரிமளா, எவ அவ அடியே பரிமளம்னு கூப்பிடுது? பரிமளா, உன் மவ என்ன கொல்ல பாக்கா? ஏக்கா, என்ன என் மவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா? ஆமாடி, நான் சொல்லதெல்லாம் உண்மைதான். உன் மவ என்ன கொல்ல பாத்துட்டாடி, என்ன கொல்ல பாத்துட்டா. என்னக்கா சொல்லுத? என் மவ உன்னை கொல்ல பாத்தாளா? ஐயோ வடிவு பாட்டி எங்க அம்மா கிட்ட என்ன பத்தி போட்டு கொடுத்துட்டாவளே. ஏற்கனவே எங்க அண்ணன் வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. இப்ப இந்த பாட்டியால எங்க அம்மா இனி என்ன தெருவுலயே நடமாட விட மாட்டாவள. எல்லாம் ஏன் நேரம். உன் மவ வீட்ல ஒரு வயிற்று வாத்ததான் டீ தின்னே, அதுக்கே என் நாக்கு செத்து போச்சு, என் காது ரெண்டு அவிஞ்சு போச்சுடி. என்னது, என் மவ வீட்ல நீ போய் சோறு தின்னியா? ஆமாட்டி, அளவோல குழம்பு வச்சிருக்காளேன்னு ஒரு வாய் சோத்ததான் டீ தின்னே. ஏம்மா, நான் அந்த பாட்டிய சாப்பிட சொல்லலம்மா. அந்த பாட்டி ஒரு வாரம் எங்கேயோ ஊருக்கு போயிட்டாவளா, அதனால நம்ம வீட்ல நடந்த பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்குதான் என்கிட்ட வந்து உட்கார்ந்து பாடு பேசினாவம்மா. நான் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேனா, அப்ப இந்த பாட்டி தாமா சொன்னாவோ, உங்க வீட்லயே நான் சாப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டு விஷயத்தெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு போறேன்னு சொன்னாவம்மா. ஏக்கா, நீயா போய் சோத்த தின்னுக்கிட்டு என் மவ மேல பழிய போடுத? ஒரு வாய் சோறு தின்னது குத்தமாட்டி. ஆமா, என் மவளுக்கு சரியா சோறு மிஞ்சி குழம்பெல்லாம் வைக்க தெரியாது. அவளே ஏதோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ அதை போய் குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னை சாப்பிடுன்னு சொன்னா பத்தியா, அதுதான் பெரிய தப்பு. என்னமா வந்து நின்னுகிட்டு என் மவ என்ன கொல்ல பாக்கா அப்படி இப்படின்னு பழிய போடுதே. அம்மையும் மவளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாவோ நீ ஊர் பூரா சொல்லிக்கிட்டாவோ. இப்போ மவளுக்கு என்ன வேணும் சப்போர்ட் பண்ணுதா? அடுத்த வீட்டு விஷயம்னா வந்துருவியாளா? என்ன விஷயம் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதான் நான் ஒரு வாரமா ஊர்ல இல்ல, அதான் என்ன விஷயமா பிள்ளை சங்கடப்பட்டு இருக்காளோன்னு விசாரிக்கலாம்னு வந்தேன். ஆமா, என் மவ சங்கடப்பட்டான்னு விசாரிக்க வந்தேளாக்கும். அதான் கொல்ல பாக்கா கொல்ல பாக்கான்னு பழிய போடுதேளா. நீயா பேசியது எங்க அம்மா, நீயா பேசியது. யாரு என்ன சொன்னாலும் என் தாய்னா என் தாய் தான். தாய் பாசத்தை மிஞ்சி வேற எதுவுமே இல்ல. வடிவு பாட்டி என்ன குத்தம் சொல்லுதாவோன்னு எங்க அம்மாவுக்கு என்ன கோபம் வருது. இது அல்லவோ தாய் பாசம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் மருமக கூட நான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப என் மருமக கிட்ட வந்து அப்படியே துக்கம் விசாரிக்க மாதிரி வந்து விசாரிச்சுட்டு கிடந்தேன். இப்ப என் மக கூட நான் சண்டை போட்டிருக்கேன்னு அவகிட்ட விசாரிக்க வந்தியாக்கும். ஏன்க்கா உனக்கு வீட்டுல வேலை வெட்டியா எதுவுமே இல்லையா? கேப்பட்டி கேப்ப, நீ இதுவும் கேப்ப, இதுக்கு மேலையும் கேப்ப. உன் மவ செஞ்ச சாப்பாட நீயும் ஒரு வாய் தின்னு இருந்தேனா என்ன மாதிரி இந்நேரம் கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நின்னு இருப்ப. இந்த மாதிரி என்கிட்ட ஏத்தெல்லாம் பேசியிருக்க மாட்டேன். எங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு இதுல நீங்க யாரும் தலையிடணும்னு அவசியம் இல்ல. போய் உங்க வீட்ல ஒரு சொம்பு தண்ணி எடுத்து குடி, அப்பதான் அந்த எரிப்பெல்லாம் அடங்கும். மக்கா மேனகா, நீ வீட்டுக்குள்ள வா. எம்மா என்னம்மா சொல்லுத? எடி உன்ன தானே சொல்லுதேன், வீட்டுக்குள்ள வா. சும்மா அக்கம் பக்கத்துல வீட்ல உள்ளவங்க எல்லாம் பேச பேச கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? வாட்டி வீட்டுக்குள்ள. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. அம்மை மவளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் வந்தேன். இப்போ நாம பேசின பேச்சுல ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாவளே. கடைசியில நமக்கு காதுல புகை வந்ததுதான் மிச்சம். ரெண்டு பேரும் என்னன்னு போங்கடி, எனக்கு என்ன? யாத்தாடி நாக்கெல்லாம் என்ன எரிப்பு. இவளுக்கு இந்த பாட்டுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஒரு வாய் சோத்த கொடுத்து ஒரு மனுஷன் இந்நேரம் கொலை பண்ண பார்த்தாளா. இவளால தெருல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. வாட்டி வீட்டுக்குள்ள. எங்க அம்மானா அம்மாதான். அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு கடைசியில எனக்கு தான் சாதகமா வந்து முடியுது. நான் வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
எத்தே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில நம்ம சாயங்காலம் கோயிலுக்கு போவோம் என்ன? மரகதக்காவும் கமலாக்காவும் வாரேன்னு சொல்லியிருக்காவோ.
சரி மருமோள, நம்ம வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போலாம்.
ஆ சரிங்க தே.
எடி, சாயங்காலம் நாங்க கோயிலுக்கு போறோம், நீ வரியா?
எங்க அத்தை யாருக்கிட்ட கேட்காவோ? ஆஹா, இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? எத்தே, உங்க மகளை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்திய, இப்ப எப்படி அவ வீட்டுக்குள்ள வந்தா?
மைனி.